Hi guys, welcome back to our channel. இன்னைக்கு வந்து டே வந்து சூப்பராக போகும். எப்படின்னா அஸ்வின் வந்து வந்துட்டாங்க. நைட்டு ஒரு நைட்டு இல்லை, விடிய காத்தால ஒரு 1 மணிக்கு தான் இங்கே வீட்டுக்கு வந்தோம். வந்ததுமே அப்படியே பொருளை எடுத்து வச்சுட்டு மாலையெல்லாம் கழட்டி பாலில் போட்டு சாமி கும்பிட்டு படுத்து தூங்கிட்டாங்க. இன்னும் எந்திரிக்கவே இல்லை. இன்னைக்கு வந்து டே எப்படி போகுதுங்கிறத வீடியோவில் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அத்தை வந்து, அத்தை எத்தனை மணிக்கு எந்திரிச்சிங்க?
நானா 7:30 மணிக்கு.
அத்தை 7:30 மணிக்கு எந்திரிச்சிட்டாங்க. நான் இப்பதான் எந்திரிச்சு குளிச்சுட்டு வந்தேன்.
3 மணிக்கு.
நாங்க ஒரு 2, 2:30 இருக்கும். நாளே 2 மணி இருக்கும். 2 மணிக்கு வந்து நாங்க தூங்கினோம். அத்தை வந்து பாத்தீங்கன்னா ஒரு 3, 3:30 கிட்ட தூங்குனாங்க. எத்தனை மணிக்கு? 3 தானே?
3 மணி ஆயிடுச்சு. ஜாஸ்தி ஆயிடுச்சு.
அப்ப தூங்குனாங்க. நாங்க கொஞ்சம் சீக்கிரமாவே தூங்கிட்டோம். அத்தை வந்து காலையில எழுந்துச்சு சாமி துணியெல்லாம் துவைச்சு போட்டாங்க. அப்புறம் துணி துவைக்கிற வேலை இருந்துச்சு, அதை துவைச்சிட்டு இருக்காங்க. நான் வந்து இப்ப எழுந்திரிச்சு பொங்கல் தானத்தை பொங்கல் வைக்கணும். அவங்க கொண்டு வந்து அரிசி வச்சு நம்ம வந்து பொங்கல் வைக்கணும். அதுதான் அந்த வீடியோல பார்க்க போறீங்க. அப்புறம் வந்து சாமி வந்து எப்ப எந்திரிப்பாருன்னு தெரியல. அவர் சுத்தமா முடியல, அதனால ரொம்ப தூங்கிட்டே இருக்காரு. கொஞ்சம் கூட அசையவே இல்லை. எந்திரிச்சு நல்லா படுத்து கால் வலி போல. காலெல்லாம் பாத்தீங்கன்னா ஃபுல்லா பழுத்து கிடக்கு. இந்த நடந்து நடந்து பாத்தீங்கன்னா அந்த பழுக்கும்ல, அந்த மாதிரி பழுத்து கிடக்கு. கஷ்டமா இருக்கு. ஸோ சாமி வந்து நேற்று வாங்கிட்டு வந்த பொருள் ஒரு பெரிய கட்டமை ஃபுல்லா இருந்துச்சு. அதெல்லாம் வந்து கிளியர் பண்ணி நாங்க இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கோம். இதை வந்து உங்களுக்கு அடுத்த vlogல காட்டுவேன். என்னென்ன சாமி வாங்கிட்டு வந்தாங்க, எனக்கு என்னென்ன வாங்கிட்டு வந்தாங்க, அப்புறம் எங்க ஃபேமிலிஸ்க்குலாம் என்னென்ன வாங்கிட்டு வந்தாங்க அப்படிங்கறத வந்து உங்களுக்கு அடுத்த vlogல வந்து ஏறும். சாமி செம தூக்கம். நம்ம வந்து இப்ப சமைக்க போறோம். சமைக்கணும். அத்தை வந்து காலையில இட்லி சுடலான்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனா தெரியலையே, சுடுதண்ணி. அத்தை வந்து ஏதோ சமைக்க போறாங்க. நம்ம வந்து என்ன சமைக்கிறோம், என்ன பண்றோம் அடுத்தது அப்படிங்கறது வந்து லைன் பை லைனா பார்க்கலாம். அஸ்வின் சாமி வந்து எட்டு வந்தாங்கல்ல அந்த அரிசி, அதை வச்சு இப்ப நம்ம வந்து பொங்கல் வச்சிருக்கோம். வந்து பொங்கல் வச்சு 2-3 பேத்துக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து இதை வந்து முடிவு பண்ணணும். ஸோ நான் பொங்கல் வச்சிருக்கேன், நான் தான் வச்சிருக்கேன். எப்படி பொங்குதுன்னு சொல்லி பார்க்கணுமா. ஃபுல்லா பொங்குனா ரொம்ப நல்லதான், இல்லை கிழக்குல பொங்குனா நல்லது அப்படிங்கிறாங்க. எனக்கு அவ்வளவு தெரியல, பாப்போம் எப்படி பொங்குதுன்னு. பொங்கல் வந்து பொங்குது. ரைட், அந்த சைடு தான் பொங்கிருக்கு. எப்படின்னு தெரியல. இந்த சைடு பொங்கிருக்கு, என்னன்னு வந்து கேட்போம் அத்தைட்ட.
எத்தனை வீட்டுக்குன்னு நம்ம கொடுத்துக்கலாம் அத்தை?
விருப்பம் தான். எல்லாருக்கும் விருப்பம். நம்ம காம்பவுண்ட் எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரியல. மலைக்கு போயிட்டு வந்தாருங்க, ஐயப்ப மலைக்குன்னு சொல்லி கொடுத்துட்டோம்.
நான்வெஜ் செஞ்சிருப்பாங்க அத்தை.
அவங்க வாங்கி வச்சிருவாங்க, நான்வெஜ் தனியா வாங்கி வச்சிருவாங்க. வேற யாரையாவது விட்டு அவங்க வாங்க மாட்டாங்க. கவுச்சி செஞ்சுங்க பசங்க கிட்ட யார்கிட்டயாவது கொடுத்து தம்பியை வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. எங்க வீட்டுக்கு அப்படியே இருக்குங்க, எடுத்துக்கோங்க அப்படின்னு.
நம்ம வந்து இப்ப எல்லா வீட்டுக்கும் போய் கொடுக்க போறோம். இன்னொரு 5 வீட்டுக்கு மட்டும் கொடுத்துட்டு வர போறோம். அஸ்வின் வந்து கொஞ்சம் பிஸியா இருக்காங்க. ஸோ நாங்க 2 பேரும் தான் போய் கொடுக்க போறோம்.
இது அடுத்த வருஷத்துக்கு எல்லாம் காஞ்சி துவைச்சு காஞ்சி எல்லாம் மடிச்சு எடுத்து வச்சாச்சு.
ஓகே.
இது மேல ஒரு பேர் எழுதி ஐயப்பன் சாமி துணின்னு சொல்லி எழுதி வச்சுக்கோமா.
ஆ ஓகே சார்.
இந்த மாலை இங்கேயே வைக்கிறேன்,
ம் சரி சரி.
தொடக்கூடாது. மேல ஸ்லாப் மேல வச்சிருங்க.
ம் தப்பு இல்ல அது உள்ள வரணும், இது ரெண்டும் மேல வரணும்.
இல்ல சாமி, இப்ப இங்க லாக் பண்ணிடலான்னு பார்த்தேன். எங்க தெரியுமா,
ம் அப்படியா?
இப்படி லாக் பண்ணிடலான்னு பார்த்தேன். லாக் பண்ணிட்டு மேல சிரட்டை போட்டு ஒட்டிட்டு இங்க வந்து சாமி துணி இங்க எழுதி மேல வச்சிருங்க. இங்க சைடு எழுதுங்க, சாமி ஐயப்பன் துணி எழுதிட்டு ஸ்லாப்ல வச்சுக்கோங்க.
ம்
ஓகேவா?
ம் ஓகே சார். சாமி வந்து ரெஸ்ட் எடுக்கிறாரு. எத்தனை நாள் நடந்து வந்தீங்க? 4 நாளா? 4 நாள் நடந்து வந்துட்டாங்காட்டி ரெஸ்ட். நானும் அத்தையும் போயிட்டு
4 நாள் நடந்தே வரல. செருப்பு இல்லாம 4 நாள் ஒவ்வொரு கோயிலா நடந்தோம். மத்தபடி போறதெல்லாம் பஸ்ஸுக்கு தான் போனேன்.
ம் இப்ப நானும் அத்தையும் போய் கறியும் மீனும் எடுத்து வர போறோம். மட்டன் குழம்பு, மீன் குழம்பு, மீன் வறுவல்.
4 பேருக்கு டீ போட்டேன் சாமி, 3 பேருக்கு டீ போட்டேன். ஒரு ஆளுக்கு தான் வந்திருக்குது. இப்ப பேசிட்டு இருந்தோம்ல, டீ எல்லாம் சுண்டி போச்சு.
அத்தை என்ன பண்றாங்க, சாம்பார் ரசம் வச்சுட்டு வெளியே போய் பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
பேச அவங்க என்னமோ கேட்டாங்க,
ஃபுல்லா கொதிச்சு ரசம் எல்லாம் பொங்கி இப்படி ஆயிடுச்சு. அஸ்வின்
அவங்க பேசிட்டே இருந்தாங்களா, நானும் அப்படி இங்கதான் நின்னு பேசுறேன்னு பேசிட்டே பக்கத்துல போய் நின்னுட்டேன்.
இன்னைக்கு அப்படிதான் பொங்கல் வச்சு வெளியே போயிட்டாங்க.
பொங்கல்லாம் அடிக்குது.
இந்தப்பா டீ குடிச்சிட்டு தூங்க, நம்ம போயிட்டு வந்தோம். எனக்கு கம்ப்ளைண்ட் பண்றாங்க பொண்டாட்டி.
நான் கம்ப்ளைண்ட் பண்ணி நான் மட்டும் என்ன பண்ண போறேன்? ஏன் மாதிரி பண்ற நான் சொல்ல போறேன்.
டேய் ஏன்டா அப்படி பயம் வச்ச?
ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் மட்டன் தான் வாங்க போயிருந்தோம். அதுக்கப்புறம் மீன் வாங்க போனோம். மீன் வந்து பார்த்திங்கன்னா அஸ்வினோட ஃப்ரெண்டு கடையில் தான் வாங்க போயிருந்தோம். அஸ்வின் சார் விளாகில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அவர் அந்த அண்ணா கடைக்கு தான் போயிருந்தோம் மீன் வாங்குறதுக்காக. அப்புறம் வெயிலில் சுற்றினங்காட்டி ரொம்பவே தாகமாக இருந்துச்சு. அதனால நானும் அத்தையும் இளநீ குடிச்சிட்டு அப்புறம் தான் நாங்கள் வீட்டுக்கு போனோம். இளநீ குடிச்சிட்டு போகிற வழியில மளிகை கடையில் வந்து அத்தை நிப்பாட்ட சொன்னாங்க. அதனால நானும் நிப்பாட்டினேன். அப்போ ஒரு 3 பேர் வந்து என்கிட்ட வந்து பேசினாங்க. நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல எனக்கு இப்படி ஒரு லவ் அண்ட் சப்போர்ட் இருக்கும்னு. நம்ம கறியெல்லாம் வாங்கிட்டு வரும்போதே 2-3 பேர் நம்மளை வந்து மீட் பண்ணாங்க. எல்லாருமே அஸ்வினா தான் ரொம்ப கேட்டாங்க. ஆனா இவங்க 3 பேர் வந்து என் மேல ரொம்ப பாசமா இருந்தாங்க. என்னைய கட்டி பிடிச்சி ஹக் பண்ணி முத்தம் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் என்னை பார்த்து பேசியிருக்காங்க. ஆனா எஸ்பெஷலி ஒரு 2-3 பேர் தான் வந்து பார்த்தோன்னே அழுதுருவாங்க. அதே மாதிரிதான் அந்த சாண்டல் கலர் ஷால் வந்து என்னை பார்த்தோன்னே அழுதுட்டாங்க. நானும் கண்ணை துடைக்கிறேன், ஆனா அவங்க அழுதுகிட்டே இருந்தாங்க கடைசி வரைக்கும். உங்களை நான் பார்ப்பேன்னு எதிர்பார்க்கலக்கா, அண்ணா எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி அழுதுட்டே இருந்தாங்க. என்னை ரொம்ப பிடிக்கும்னு வேற சொல்லியிருந்தாங்க. வாழ்க்கையில நான் என்ன சம்பாரிச்சு வச்சேன்னு தெரியல, ஆனா வந்து இந்த மாதிரி ஒரு நல்ல உள்ளங்களை வந்து சம்பாரிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அத்தைகிட்ட சொல்லிட்டே போனேன். யாருக்கு தான் கிடைக்கும் இந்த மாதிரி எல்லாம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு போனேன். அந்த டேவே இவனால ரொம்ப சந்தோஷமா போச்சு எனக்கு. ஆக்சுவலாக வந்து நாங்கள் எல்லாமே வீட்டுக்கு வந்தோடனே ரெடி பண்ணிட்டோம். வந்து மட்டன் குழம்பு, அத்தை வந்து இங்கே வந்து மீன் குழம்பு வைக்கிறாங்க. மீன் குழம்புக்கு வந்து மாங்காய் இருந்தால் நல்லா இருக்கும். ஸோ அதனால நானும் அஸ்வினும் மாங்காய் வாங்க போகிறோம். அதுவும் நான் வந்து ஸ்கூட்டி ஓட்ட போறேன், அஸ்வின் வந்து பின்னாடி உட்கார போறாங்க.
ஏங்க கேட்க கேட்க சொல்ல சொல்லாம வா வான்னு தூக்கி விட்டுலாம் வந்தாங்க.
போயிட்டு
சூப்பரா இல்ல.
ஓட்டுப்பா, எங்க ஓட்ட நம்ம சொல்லுவான்.
ஐயோ வண்டி சாவிதா
ம்.
போலாமா?
இல்லம்மா நீ ஓட்டு, அவ ஓட்டு, நீ உட்காந்து.
மா பார்த்து பத்திரமா இரு வீட்டுல, சரியா?
நீ
இப்பதான் உங்களை வச்சுதான் எவ்வளவு தூரம் போயிட்டு வந்தோம்
இரு, பார்த்து பத்திரமா இரு. ஆ?
பத்திரமா ஓட்டுவாடா, போடா, ரொம்ப பண்ணாதடா. நீ ஓட்டுப்பா, அவனை உட்கார வச்சு
என்ன என்ன ஆனாலும் வாழ்க்கை கஷ்டம், என்ன கஷ்டப்பட்டு வாழணும்.
நல்லா ஓட்டுறா போ, ரொம்ப ஓட்டுற நீ அவளை.
ம். கடைசிங்க பாத்துக்க.
போடா.
இந்த மாதிரி பேச செப்பல் என் செப்பல் போடு.
சொல்லிட்டு வா உங்ககிட்ட, சொல்லிட்டு வா தைரியமா.
சரி என் செப்பல் போடு.
உன் செருப்பா?
இதை போட்டுக்கலாம்ல.
எதுமா? எப்படி ரெண்டு பேரும் வச்சு என்ன செய்றீங்களா? எனக்கு புரியலையே.
அத்தை உங்களோட பழைய செப்பல் ஏதாவது
சாமி இங்க வா, இங்க வா, இங்க வா. இங்க வா, அதனால பழசோட இருக்கு ஊருக்கு.
இதை எடுத்துக்கோ,
பக்கத்து வீட்டுல பழசா வச்சிருக்காங்க.
எடுத்துட்டு சும்மா போட்டு.
ஓகேவா? இதுல வாங்கினா உனக்கு ஓகேவா? ஓகே பேசுறாங்க.
சாமி எப்படி பேசுறாருன்னு பாருங்க.
நீ சாமி என்னென்ன பேசுறேன்னு பாரு.
செப்பல் நான் போட்டுக்கிறீங்கன்னு கேட்டேன். அத்தை மட்டன் மசாலாவா?
காசு எடுத்துட்டீங்களா?
நான் பர்ஸும் எடுத்துக்கல, காசும் எடுத்துக்கல, சரி போன் எடுத்துக்கல.
இதான் இது இருக்குல்ல,
அதுல என்ன இருக்கு?
நான் ஓட்டுறேன், நீ எடுக்கணும்.
எடுத்துருவோம். என்ன பண்ண காத்திருக்காதோ. அப்படியே முன்னாடி போங்க, நடந்து வந்துடு, போயிட்டு வாங்க.
அந்த வண்டி சொல்லணும்
இல்லைங்க, ஒன்னும் அங்கே ஏத்தணும், கேட்டுக்கிட்டு ஏத்தணும். அப்படியே போய்கிட்டே இருந்தா என்னங்க? வாங்க சாமி. ஆ போலாம் சாமி. ஏங்க அம்மா உங்களை டியூஷன் போற மாதிரி கூட்டு போய்கிட்டு இருக்காங்க. ஆனா இதுவும் ஒரு தனி சந்தோஷம்தான். நான் சாருவை கார் கத்துக்க சொல்லிட்டு இருக்கிறேன். இப்பதான் பைக்குக்கே வரா, ரொம்ப நாள் கேப் விட்டு வரா போல.
இப்ப கத்துக்கிட்டு இருக்கேன் காரும்.
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க. இப்பதான் காருன்னு படிக்க கத்துக்கிட்டு இருக்காங்க.
அன்னைக்கு நான் ஓட்டல
ஆ ஓட்டணும். ஏன்னா இப்ப ஆரம்பிச்சுட்டாங்க, கொஞ்சம் கொஞ்சம் ஓட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. இன்னும் வெளியே எடுத்துட்டு போக ஆரம்பிக்கிறாங்க.
வெளியே
ஃபர்ஸ்ட் நான் என்னை வச்சுக்கிட்டு வெளியே கொண்டு போகணும், அப்புறம் நான் இல்லாம வெளியே கொண்டு போகணும். இப்படி பழகிட்டாங்க அப்படின்னா கொஞ்சமா பழகிடுவாங்க.
பேசாத, இப்படி பேசாதீங்க.
என்ன சாமி மோட்டிவேஷனா பேசிட்டு இருக்கேன். ஃபர்ஸ்ட் நான் இருக்கும்போது என்னை வச்சு வெளியே டிரைவ் பண்ண கத்துக்கணும், அதுக்கப்புறம் நான் இல்லாதப்ப கத்துக்குவேன் அப்படின்னு. ஐயோ நான் என்ன பேசினாலும் தப்பா நினைக்கிறாங்க. சாமியா சாமி எங்கெங்க போறீங்க? இப்போதைக்கு இண்டிகேட்டரு ரோடு மொனை எங்க இருக்குது பாருங்க
அத்தை எப்பவுமே இங்கதான் நிப்பாட்ட சொல்லிருக்கோம்.
சாமி. ஆனா உன்னை வச்சுக்கிட்டு வண்டியில போகணும்னு வச்சுக்கேன். எப்படி சேலம் போகணும் அப்படின்னா ஈரோட்ல வண்டி ஓரம் நிப்பாட்டிட்டு சேலம் நடந்து போவீங்களா? கடை எங்க இருக்குது பாருங்க. இது இல்ல கடை, இதுக்கப்புறம் சைட்ல போனோம். அந்த கடையில் நிப்பறதுக்கு அங்க போய் யூட்டன் அடிக்க தெரியாம எங்கேயும் நிப்பாட்டி வச்சிருக்காங்க. எப்படி இருந்தாலும் அங்க வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு திருப்பிட்டு இங்க வந்து தான் ஏத்துவா. அதுக்கு நானே இங்கேயே வந்துக்கிறேன் நடந்து நடந்து. இங்க பாருங்க, திருப்ப தெரியாம அப்படியே ரிவர்ஸ் வர போய்கிட்டு இருக்காங்க. ஆத்தே. வாங்க வாங்க வாங்க. முன்னாடி வீட்டுக்கு நடந்து போட்டுமா? வந்துடுறீங்களா? அப்படியே விட்டுருங்க, டிச்சுக்குள்ள விட்டுருங்க. ஏங்க ஏங்க நேரா போங்க. ஏங்க தெரியாம கேமரா காட்டிட்டாங்க. பண்ணி பாத்துட்டு அப்படிங்கிறாங்க. ஆனா இங்க இருந்து ஒரு 200 மீட்டர் தான் அந்த கடை. என்ன பயம் பயந்தான் தெரியுமா?
நானா? நீயா?
நானு.
ஏன்
உனக்கு ஏமா பயம்? எனக்கு தான் பயம்.
நல்லா தானே சாமி ஓட்டுறேன்.
சூப்பரா ஓட்டுறீங்க சாமி, நல்லா தான் ஓட்டுறாங்க. நீங்க ஓட்டுனா எனக்கு தான் சந்தோஷம். நாளை எப்படின்னா எங்கேயாவது வெளியே போனோம் அவசரம் அப்படின்னா போயிட்டு வந்துருமா நீயேன்னு சொல்லி அனுப்பி விடலாம். என்ன இதை ஓட்ட கத்துக்கிட்டு எனக்கும் ஸ்கூட்டி வாங்கி கொடுன்னு எதுவும் கேட்காம இருந்தா சரி.
அடுத்த வருஷம் வாங்கிடுவேன்.
அடுத்த வருஷம் வாங்கிடுவீங்களா?
நான் நியூ இயருக்குள்ள வாங்கிடுவேன்.
என்ன ஸ்கூட்டியா?
வர நியூ இயர்.
இவங்களுக்கு ஏன் ஸ்கூட்டி வாங்கி தர மாட்டேன் தெரியுமா? திடீர்னு ஏதாவது சண்டை வந்துச்சுன்னா நான் எப்படி வீட்டை விட்டு கிளம்புறேங்கிற மாதிரி ஸ்கூட்டி எடுத்துட்டு கொஞ்சம் வெளியே போய் எங்கேயாவது பேக்கரி போலான்னு. அதே மாதிரி அவங்களும் வண்டி எடுத்துட்டு எங்கேயாவது பியூட்டி பார்லரோ இல்லைன்னா அவங்க வீட்டுக்கோ போயிடுவாங்க. அதான் முதல்ல வாங்கி தராம இருக்கிறேன். நிப்பாட்டுறத பாருங்க.
பொண்ணாங்க இது. ஆ, பசங்க மாதிரி பண்ணுங்க. அடிக்கடிக்கிட்டு வண்டி எடுத்துட்டு டீ குடிக்க பேக்கரி போயிடுவாங்களாம்.
ஆமா, கல்யாணத்துக்கு முன்னாடி ஃபுல்லாவே பேக்கரியில தான் இருப்பேன்.
பேக்கரியில் ஒரு டீயை போட்டு தம்மை போட்டு, அதான் காலேஜ் போகும்போது டீ போட்டு தம் போட்டு இப்படி சுத்திட்டு இருப்பாங்க.
எப்படி டீ இது காலேஜ் போகும்போது பேக்கரி, காலேஜ் வரும்போது பேக்கரி. வெறும் பால் குடிக்க மட்டும்தான் பேக்கரி போவேன்.
அதான் அப்ப ஆரம்பிச்ச அந்த அதான் அப்ப ஆரம்பிச்ச பழக்கம் இப்ப இருக்கு, அப்படியே போயிட்டு இருக்கு.
இல்ல நான் டீ குடிக்க மாட்டேன்.
வீட்டுல ஒரு பால் வாங்கி டீ போட மாட்டாங்க.
எப்படி சூப்பரா இருக்கணும்னா
சூப்பரா ஓட்டுனீங்க. பின்னாடி காத்து கண்ணு பார்த்துட்டு வந்துட்டா. சரி வேணா மறைக்காத. எங்க அம்மா என்ன பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, என் பையனை மறுபடியும் பார்த்துட்டேன்னு. இதுக்காகவே இப்படி கத்தி சொல்லுவேன், அம்மா நான் வந்துட்டேம்மா அப்படின்னு. இது எல்லாத்துக்கும் காரணம் என் ஒய்ஃப் தான். அவங்க இல்லைன்னா நான் இந்த மாதிரி வந்திருப்பேனான்னு தெரியல.
தனியாதான் நீங்க வளர்த்துல இருக்கு மனுஷி.
அப்படிலாம் இல்ல, போன இடத்துல பத்திரமா திருப்பி கூப்பிட்டு வந்தீங்க, அதை சொல்றேன். அம்மா வந்துட்டேம்மா.
பயந்துட்டேனா?
நானும் அப்படிதான் பயந்தேன். ஒரு 5 நிமிஷமா அவ கூட போயிட்டு வந்தேனே. வந்துட்டேம்மா உன் பிள்ளை, இந்தாம்மா.
நானே ஏற்கனவே படபடன்னு இருக்குது, வேர்த்து ஒழுவி வேலை பார்த்துட்டு இருக்குது.
ஏம்மா
தெரியல, பிரஷர் மாத்திரை போடலையாட்டுக்குது.
ப்ரெஷர் மாத்திரை போடலையா?
சந்திராஷ்டமம் அத்தைக்கு.
அது முட்டிச்சு.
ப்ரெஷர் மாத்திரை போடுமா.
போடல, மறந்துட்டேன்பா.
உனக்கு எங்க அம்மாவுக்கு ப்ரெஷர் ஆகுதுன்னு நினைக்கிறேன். இப்ப பாரு கிளியர் பண்றேன். சாருவா வீட்டுக்கு போலாம்.
இனிமேதான் பேச மயக்கம் வராப்போ.
எங்க அத்தை எல்லாமே பேசுவாங்க. எங்களுக்கெல்லாம் சண்டை வரும் எல்லாம் பண்ணிட்டு, அஸ்வின் எனக்கு சந்திராஷ்டமம்டா அதான்டா
தெரியாம பேசிட்டேன்டா. அது யோசிக்காம நாங்க கோவம் வருது, சண்டை வந்தா சந்தோஷம்.
நானே சொல்லுவேன். ஏதாவது பேசிட்டோம்னு வச்சுக்குவேன். இப்ப நைட்டு உங்க அம்மா வீட்டுக்கு போனது நீங்க சந்திராஷ்டமம்னு சொல்லுவாங்க பாரு. நான் அதே மாதிரியே சொல்லுவாங்க.
ஒண்ணு அவங்களுக்கு சந்திராஷ்டம் ஆயிரும், இல்ல எனக்கு சந்திராஷ்டம் ஆயிரும்.
ஃபர்ஸ்ட் வந்து சாமி மீன் சாப்பிடணும், அப்புறமா தான் மட்டன் சாப்பிடணும். மீன் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க சாப்பிட்டுட்டு.
என்ன சாப்பிடு.
அம்மா சூடா இருக்கு.
சூடா இருக்கு. போதுமா?
என்ன மீன் இது சொல்லு?
என்ன மீன் தான் ஏதோ சொன்னீங்க.
புளி மீன்.
ஊளி, ஊளி மீன். ஆ பட்டாஸ் பட்டாஸ்.
பட்டாசு.
இது நாங்கள் கறி மீன் தான் சொல்லுவோம். கறி மீன்.
சொல்லிட்டியா?
என்னண்ணே
சாமி பொருள் அடிச்சு எப்படி வச்சாச்சியா?
சாமி பொருள் எல்லாத்தையுமே கட்டி வச்சாச்சு. அது அப்பவே தெரியும், அத்தை சொல்லிட்டாங்க. எல்லாமே கட்டி வச்சு எல்லாம் பொருள் எல்லாம் எடுத்து முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து நான்வெஜ்ஜே தொடுறோம்.
நான்வெஜ்ஜே தொடரணும். தொடர மீன்ஸ் வீட்டுக்குள்ள கொண்டு வர்றது.
ஆமா, வீட்டுக்குள்ள இப்பதான் வாங்கிட்டே வந்தோம்.
சூப்பரா சூப்பரா இருக்கான்.
Thank you. நல்லா இருக்கா?
நான் தான் மசால் போட்டேன்.
இந்த பழக்கத்தை எப்பதான் மாத்துவாரு?
தெரியலப்பா.
மட்டன் குழம்பு நான் தான் விசில் வச்சேன், விசில் ஆஃப் பண்ணேன், வெங்காயம் அரிஞ்சேன்.
சரி தங்கம். அப்படி பார்த்தா அஸ்வின் வெங்காயம் தக்காளி பூண்டெல்லாம் உரிச்சு கொடுத்தான்.
அதுக்கெல்லாம் முன்னாடி எங்க அம்மா கிட்ட ஏன் கேட்டேன், அத்தை நீங்க எனக்கு கத்துக் கொடுங்க அப்படின்னு? அது மட்டும் ஏன் கேட்டேன்?
ஐயோ ஐயோ, நல்லா இருக்குல்லப்பா ஊளி மீன்.
சூப்பரா இருக்கும்.
சாமி திருநங்கை சொன்னேன் டக்குனு வீடியோ ஆன் பண்ணிட்டேன்.
அஸ்வின்
அப்பா உனக்கு
ஊத்துங்க ஓரமாத்தா.
ஓரம்.
சூப்பரா இருக்கு, செம்ம டேஸ்ட்.
மெதுவா மெதுவா சுட சுட சாப்பிட்டா நல்லா இருக்கும். அதனாலதான் வேகமா சாப்பிடணும்.
செம்ம டேஸ்ட்ல.
நல்லா இருக்கா?
மட்டன் குழம்புல தான் எங்க அத்தா ஸ்பெஷலிஸ்ட். மட்டன் குழம்பு தான் ஸ்பெஷல் ரொம்ப.
எனக்கு என்னமோ நல்லா சமைச்சு போடணும்னு ஆசைதான் சாமி. ரொம்ப முதல்ல விட இப்ப ரொம்ப கம்மியாயிடுச்சு டேஸ்ட். அது மாதிரி நல்லா செய்யும் அப்பா.
அதுக்கு முன்னாடி வெரைட்டி நிறைய இருக்கும், நிறைய சமையல் டிஷ் எல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கும். இப்ப அரிசியும் பருப்பு கூட செய்ய மாட்டேங்கிறாங்க.
செஞ்சு தரேன் ஒரு நாளைக்கு.
ஸோ எங்கள் அப்பா அம்மா வேற வந்துட்டாங்க. அவங்களுக்கு போய் இந்த சிப்ஸ் இதெல்லாம் கொடுத்துட்டு வந்துடுவோம். கம்மலும் ரெண்டு வச்சிருக்கேன் தங்கச்சிக்கு. மருமகன் ஏய் உனக்கு ரெண்டு கம்மல் கொடுத்துருக்கேன்.
பெரிய தான தர்மம் சொல்றேன்.
என்ன கம்மல்டி?
மாமா கஷ்டப்பட்டு நடந்து போய் உனக்காக கேரளா போய் வாங்கிட்டு வந்துட்டார் ரெண்டு கம்மல்.
ஆண்டி இந்த கெட்டப்ல பார்த்தா இவங்களுக்கே ஏதாவது வாங்கிட்டு வந்துருக்காங்க.
ஐயோ,
என்ன இந்த கெட்டப்ல?
அவங்களுக்கு ஒரு நெக்லஸோ கம்மலோ.
உனக்கு அந்த பழுத்த நேந்திர பழ சிப்ஸ் வாங்கியிருக்கு.
பழுத்த நேந்திர பழ.
என்ற சேச்சி
இஞ்சி பூண்டு பேஸ்ட் வாங்க, உள்ள போயிடலாம்.
அப்பா ஹெல்மெட் யாருது?
ரெண்டு ஆர்எஸ் சக்கரை.
என்ன உனக்கு என்ன பூரியா? என்ன வேணும்?
பூரி நேற்று பழனியில பூரி மிஸ் பண்ணிட்டேன், அதனால
நைட்டு வீட்டுல போய் சொல்றேன், அந்த பூரி ரெண்டு சாப்பிட்டு வந்திருக்கோம். பூரி ரொம்ப பிடிக்குமாமா.
அங்க பூரி மட்டும் சாப்பிட முடியாது, ஜலங்கு சாப்பிட முடியாது, பூரி மட்டும் சாப்பிடலாம்.
அப்பா ஹெல்மெட் யாருதுப்பா? எங்க இருந்து எடுத்தியா?
ஹெல்மெட் சொல்றேன், இது ஹெல்மெட் தூக்கிட்டு போயிட்டாங்க.
உன்னோடது ஒரு ஹெல்மெட், இவனோடது ஒரு ஹெல்மெட்னா அதையும் தூக்கிட்டு போயிருக்கிறாங்க.
அதான் அடுத்த ஹெல்மெட் நான் தூக்கிட்டு வந்தேன்.
நீங்க அப்படி எடுத்தாலுமே எப்படியோ ஒரு மோசமான நிலைமையில உங்க ஹெல்மெட் எந்த மாதிரி இருந்துச்சோ அந்த மாதிரி இதுவும் இதுவும் ஒன்னா இருக்கு.
அந்த மாதிரி எடுக்க வேண்டியதானே.
அதுல கண்ணாடி எல்லாம் ஜம்முன்னு வேலை செய்யும்.
ஏ கம்பெனி செருப்பு என்னோடது, ஏன்டா இது உனக்கு கம்பெனி செருப்பு?
அதேதான்.
ஒரே பிராண்டு.
புது ஹெல்மெட் நான் எடுத்துக்கணும்.
நீங்க வச்சிருந்ததா?
ம்.
நீங்க வச்சிருந்தது
இப்ப எப்படி மனசாட்சி இருக்கா அடுத்தவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு வாங்கி.
ஹெல்மெட் எடுக்கணும், எனக்கு எப்படி இருக்கும்? புதுசு வாங்கி 2 நாள் தான் ஆச்சு.
அப்போ உங்களை மாதிரி
எல்லாருமே திருப்பூர்ல ஹெல்மெட்டை கொஞ்சம் பத்திரமா வைங்க.
இல்ல இல்ல.
டிஎன் போலீஸ் எல்லாம் பாத்துட்டு இருந்தீங்கன்னா.
ஏய் அங்கிள், அப்படியெல்லாம் இல்ல. இது மிஸ் ஆனாதான் அடுத்து நல்லா போகும். இது இருக்குல்ல, அதனால
அடுத்தது எடுப்பாரு.
ம்.
அதான் நம்மளது இருக்கிறது வரைக்கும் அடுத்தவங்கள தொட மாட்டாரு.
பிரச்சனை இல்லை.
ஒரு பப்ஸ் சாப்பிட வந்து
சரி, வண்டியில செல்ஃப் ஸ்டார்ட் ஆயிடுமா?
பேட்டரி டவுன் ஆயிடுச்சு.
பேட்டரி போச்சு.
அதான்
எவ்வளவு செலவுமா?
13,000 ரூபாய்.
அது வெறும் அந்த கேஸுக்கு அந்த பிரச்சனை மட்டும். கேஸ்
இல்ல எல்லாமே செயின்ஸ் பேக்கெட் எல்லாமே மாத்திருக்கோம்.
எல்லாமே மாத்திட்டேன். எல்லாம் டோட்டலா எல்லாத்தையும் மாத்திட்டேன்.
பாக்கெட் என்ன பாக்கெட்?
வண்டி இப்ப எப்படி இருக்கு?
நான் இப்பதான் வரும்போது செமையா இருந்துச்சு.
சரி, பேட்டரி மட்டும் போட்டோம்னா.
கடைசியில செல்ஃப் ஸ்டார்ட் மட்டும் எடுக்கலையா?
எல்லாம் வண்டி பண்ணிட்டு இப்ப ஸ்டார்ட் பண்ண முடியாம கிக்கர் அடிச்சுக்கிட்டு அதுவும் பிரச்சனை இருக்கு.
வந்து சூப்பரா முடிஞ்சிச்சு. இது வந்து எண்டு வந்து அடுத்த நாள் எடுக்கிறேன். அன்னைக்கு எடுக்க முடியல, டைம் இல்லை. நாங்களும் வீட்டுக்கு போயிட்டு அப்படியே தூங்கி ரெஸ்ட் எடுத்துட்டோம். டே வந்து சூப்பராகவே போச்சு. இந்த வீடியோ கொஞ்சம் தூங்கணும்.
தூங்கி ரெஸ்ட் எடுத்துட்டோமா? பொய் சொல்றாங்கோ.
நிஜமா தூங்கலையா?
எங்க தூங்கணும்?
சரி விடுங்க, ஏதோ ஒண்ணு. ஆனா தூங்கணும். ரெண்டு பேருமே நைட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தோம். இந்த வீடியோ வந்து ஃபுல்லா பார்த்திருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானால வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் எப்பவுமே எங்கள் லட்சியம்.
அப்பதான் நாங்க போற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்க நோட்டிபிகேஷன்ல வரும். உங்கள் கையில். பாய்.